வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம் 90s kids, early 2K கிட்ஸுக்கெலாம் ஷாக்கிங்காகவும் ஒரு வருத்தமான விஷயமா இருக்குன்னே சொல்லலாம்.
என்னடி சொல்ற?
ஏன்னா உங்களோட சின்ன வயசில், யங்கேஜில், இல்லை ஆஃபீஸ் போகிற அந்த வயசுலலாம் இந்த ஒரு விஷயம்தான் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை நீங்கள் நிறையவே யூஸ் பண்ண ஒரு விஷயமாவுமே இருந்திருக்கும். அப்படி இருக்கக்கூடிய skype, எஸ், நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ண skype வந்து இப்போ ஷட் டவுன் பண்ணிட்டாங்க.
என்னடி சொல்ற?
இதுக்கப்புறம் skype அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்ன, ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது கண்டென்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது INFO366. இந்த skype அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா sky பியார் டு பியார் அப்படின்ற வேர்ட்ல இருந்து தான் டிரைவ் ஆகி வந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கைப்பர் அப்படின்ற ஒரு அப்ரிவேட்டட் வேர்ஷனை வந்து அவங்க சொன்னாங்க. ஆல்ரெடி வந்து இந்த ஸ்கைப்பர் அப்படின்ற டொமைன் நேம் இருக்கக்கூடிய அப்ரிவேட்டட் வேர்ஷன்ஸ்லாம் இருந்தனால அதுக்கப்புறம் ஆரை மட்டும் எடுத்துட்டு skype அப்படின்னு வந்து இந்த ஒரு skype பேர் வச்சாங்க. இந்த skype அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வீடியோ கால், ஆடியோ கால் விஷயத்தை யார் வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன்ல இருந்து இருக்கக்கூடிய நிக்லஸ் ஜென்ஸ்ட்ரோம் அப்படின்றவரும் டென்மார்க்ல இருந்து ஜானஸ் ஃப்ரிசஸ் அப்படின்றவங்க தான் இந்த ஒரு skype அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்த ஸ்கைப்போட சாஃப்ட்வேரை வந்து டெவலப் பண்ணது, கிரியேட் பண்ணது யாரு அப்படின்னா 4 எஸ்டோனியன் டெவலப்பர்ஸ் தான் இந்த ஸ்கைப்போட சாஃப்ட்வேர்ஸை வந்து டெவலப் பண்ணாங்க. ஆகஸ்ட் 2023 தான் skype அப்படின்ற ஒரு விஷயம் உலகத்துக்கு வந்து லான்ச் பண்ணாங்க. ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த skype வேர்ல்டு வைட்ல இருந்து skype யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த skype யூஸ் பண்ணக்கூடிய யூசர்ஸோட கவுண்ட் அப்படின்றது வருஷம் வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த டைம்லலாம் வந்து ஒரு நார்மல் ஃபோன் தான் இருக்கும், சின்ன ஃபோன் தான் இருக்கும். அந்த ஃபோனில் கால் பேசுறது அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி டைமில் அப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் சரி, ஆஃபீஸ் கோயிங் ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த skype அப்படின்ற ஒரு audio call, video call facilities இங்கேருந்து வந்து வெளிநாட்டில் இருக்கவங்க கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை இதே கண்ட்ரிலேருந்து தூரமாக இருக்கவங்க கிட்ட வந்து வீடியோ கால் பேசுறதுக்கு, ஆடியோ கால் பேசுறதுக்கெல்லாம் இந்த skype அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா skype கால் பண்ணுப்பா, skypeல வாப்பா, skypeல வாப்பா அப்படின்றதெல்லாம் அந்த டைமில் நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காமனான வேர்டாக இருந்தது. இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம், வாட்ஸ்அப் கால் வா, வாட்ஸ்அப் பாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி அப்போ இருக்கக்கூடிய 90s kids, early 2K கிட்ஸ்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஸ்கைப்போட யூசர்ஸ் கவுண்ட் அப்படின்றது எண்ட் ஆஃப் 2010 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 660 மில்லியன் யூசர்ஸ் இருந்தாங்க வேர்ல்டு வைடு. ஆனால் அப்படியே ஒரு 10 வருஷம்க்கு அப்புறம் 2020 இந்த ஸ்கைப்போட யூசர்ஸ் அப்படின்றது 100 மில்லியன் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு அவங்க ஒரு வாட்டி இந்த ஸ்கைப்பை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் 40 மில்லியன் பீப்புள் தான் டெய்லி ஈச் டே வந்து இந்த ஸ்கைப்பை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து கவுண்ட் கம்மியாச்சு இந்த skype யூஸ் பண்ணுறவங்களோட கவுண்ட் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்க்கு அப்புறம் இந்த ஸ்கைப்பை வந்து பார்த்தீங்கன்னா microsoft கம்பெனி வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து அதிகமாயிட்டே இருந்தாங்க ஸ்கைப்போட யூசர்ஸ் அப்படின்றவங்க. இதுவே எண்ட் ஆஃப் பேண்டமிக், அதாவது பேண்டமிக் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கவுண்ட் அப்படின்றது கம்மியாயிட்டே இருந்தது இல்லையா? பேண்டமிக் டைமில், கோவிட் டைமில் ஸ்கைப்போட யூசர்ஸ் வந்து 70% வந்து இன்க்ரீஸ் ஆனாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கோவிட் டைமில் வந்து இந்த Zoom call, Google Meet, Skype இந்த மாதிரி ஒரு விஷயத்தையால தான் நம்ம வந்து கனெக்டடாக இருந்தோம் அப்படி ஒரு பேண்டமிக் டைமில் கூட. ஆனால் இந்த zoom கால் அண்ட் கூகுள் மீட்லாம் வந்து ஸ்கைப்பை ஓவர்டேக் பண்ணி அதோட யூசர்ஸ் வந்து அதிகமாக அதிகமாக எல்லாருமே skype அப்படின்ற ஒரு விஷயத்தை ஓரங்கட்ட ஆரம்பித்தாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2023ஓட எண்டில் வெறும் 36 மில்லியன் பீப்புள்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கைப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிராஜுவலாக வந்து skype யூஸ் பண்ணக்கூடிய யூசர்ஸோட கவுண்ட் அப்படின்றது வருஷம் வருஷம் கம்மியாயிட்டே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இதை நம்ம மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றதும் யூசர்ஸை வந்து அகெயின் வந்து கொண்டு வர்றது அப்படின்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணாங்க, microsoft கம்பெனி அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே மே 5ஆம் தேதி 2025 நாங்கள் ஸ்கைப்பை ஷட் டவுன் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்த்தா நேற்று மே 5ஆம் தேதி 2025, so last day of Skype அப்படின்றது நேத்தியாக தான் இருந்தது. இதுக்கப்புறம் நம்மளால் இந்த skype அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த நான் சொன்ன மாதிரி 90s kids, early 2K கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி skype அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ரொம்பவே வந்து டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணி அவங்க தான் வந்து அந்த டெக்னாலஜியோட ஏர்லி ஸ்டேஜில் இருந்து ஒவ்வொன்றுத்தையுமே வந்து செரிஷ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி 90s and 80 அந்த ஏர்லி 2Ksல யூஸ் பண்ண நிறைய விஷயங்களை நம்ம இப்போ இழந்திருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல இப்போ அந்த skype அப்படின்ற ஒன்றுமே வந்து ஆட் ஆன் ஆயிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம டிவிலேயோ இல்லை ஏதோ ஒரு படத்துலையோ பார்த்துருப்போம், வெளிநாட்டில் இருக்க தன்னோட பையனுக்கு வந்து இந்த skype கால் மூலியமாக தான் பேரண்ட்ஸ்லாம் வீடியோ கால் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி அழகான மூமெண்ட்ஸ் நிறைய பேரோட லைஃப்பில் வந்து இந்த skype அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே வந்து மெமரபிளான ஒரு விஷயமா இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ அது கிடையாது. 22 இயர்ஸ் ஆஃப் அந்த skype அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எண்டு கார்டு வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன வயசில் ரெகுலராக யூஸ் பண்ணி இந்த ஒரு விஷயத்தினால அழகழகான மெமரிஸ் வந்து இருந்தது. ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லவே இல்லைப்பா, அதெல்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நான் அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, is bye from Divya.